மக்களுடைய வாழ்விடங்களை இடிக்கிறது நீங்க பாக்குறீங்க இந்த பிரச்சனை இப்ப இல்ல இது ஏற்கனவே முன்னாடி இருந்து வந்தது அப்ப இதே வச்சோம் திருப்பி அதே பிரச்சனை இந்த பல்லாவரத்துல இந்த அனங்கா புதூர்ல மட்டும் இல்ல சென்னைக்குள்ள பல இடங்கள்ல நம்ம மக்களின் வாழ்விடங்களை வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புங்கிற பேர்ல இடிச்சு அப்புறப்படுத்துன்னு உங்களுக்கு தெரியும் இந்த பூவாத்து கரை ஓரத்துல இருந்த ஆதி தமிழ் குடிகள் எல்லாரையும் அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி கல்லுக்குட்டை கண்ணகி நகர் பெரும்பாக்கம் இதுக்கு தள்ளிட்டாங்க புறநகர்களுக்கு தள்ளிட்டு புறநகர்களுக்கு அப்பால தள்ளிட்டாங்க நீர்நிலை பகுதி இதை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க ஒரே ஒரு அடிப்படை கேள்விதான் அது நம்ம கேக்குற சாதாரணமா அந்த மக்களும் கேக்குறாங்க இந்த நீர்நிலை பகுதின்னு தெரியுது ஆக்கிரமிச்சு அந்த வீடை கட்டும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்ங்கிற கேள்வி இல்லையா அதை ஆக்கிரமிக்கும்போதே தடுத்து இருந்தார் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடா கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்கறாங்க எல்லா வேலையும் செஞ்சு அறுபது வருஷம் வாழ்ந்துக்கிறாங்க மூன்று தலைமுறையா இங்க வாழ்றோம்னு சொல்றாங்க ஒவ்வொருத்தரும் அப்ப திடீர்னு இதை நீங்க வேற இடத்துக்கு போங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் கேக்குறது சரி மாற்று இடம் கொடுங்க ஒவ்வொரு சென்ட் ஒரு மாற்று இடம் கொடுத்துருங்க நாங்களே போய் ஒரு கூரையை தற்காலிகமா போட்டு கூட வாழ்ந்துக்கிறோம் எங்களுக்கு வசதி வரும்போது கட்டிக்கிறோம் அப்படி இல்ல நாங்க கொடுக்கற வீட்டுல போய் இருங்க அப்படின்னா பத்து பேர் கொண்ட குடும்பம் பன்னெண்டு பேர் கொண்ட குடும்பம் இவங்க கொடுக்கற வீட்டு அளவுக்குள்ள வாழ முடியுமாங்கறது யோசிக்கணும் அவங்க கேக்குற முதல்ல எங்க வாழ்விடம் இங்கே வாழ்வாதாரம் இங்க சார்ந்துதான் இருந்தது எங்க பிள்ளைகள் இங்கதான் படிக்கிறாங்க இப்ப திடீர்னு ஒரே நாள்ல தூக்கி வேற இடத்துல போட்டா அது எப்படின்னு இதுல மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்களுக்கு கவலை நோய் அந்த கதறலையும் இருக்கிற நியாயத்தை அப்புறிஞ்சுக்கலாம் உங்களுக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதிமன்றத்தை காரணம் கட்டிடு உங்களுக்கு தெரிய மனச்சான்று உள்ள பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில தான் கட்டப்படும் குறிப்பா மதுரை உயர் நீதிமன்றம் கிளை திருவள்ளூர் நீதிமன்றம் பல இடங்கள் பல அரசு குடியிருப்பு பல்வர் கோட்டமே இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்கள கடற்கரையில நான் சமாதி இருக்க அதை யார் இடிக்கிறது அத ஆக்கிரமிப்பா இல்லையா மனச்சான்று உள்ள யாராவது சொல்லு ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சிருக்கீங்களே கடற்கரை கடற்கரை தானே எப்படி கல்லறையாச்சு யாரும் கேட்கலையே யாருமே கேட்கலையே உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது புகழ்பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு அது யாரு கேட்கல பல அரச குடியிருப்புகளே நீர்நிலை ஆக்கிரமிச்சுதான் கட்டப்பட்டிருக்கு எம் எம் காலனி மாதிரி பல இடங்கள் வாங்க காட்டு பெரும்பெறும் முதலாளிகள் காசா கிராண்டு மாதிரி முதலாளி எல்லாம் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு தான் கட்டிருக்காங்க பல கல்லூரிகள் பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படிதான் கட்டியிருக்கு அங்கெல்லாம் தொடல ஒரு ஏழை எளிய மக்கள்னா அவங்கள அவங்களுக்கு குரல் இல்ல அதிகார வலிமை இல்ல அரசியல் இல்ல அதிகார ஆதரவு இல்லைன்னு கை வச்சு தூக்கி எடுத்து இதுதான் எங்க மூதாதை அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் உலகத்திலே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர்ங்கிறான் அழு கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதம்ங்கிறான் அதுவும் ஏழை எளிய மக்கள் குறிப்பாக பெண் பெண்கள் கதறிய வடிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கூர்மையான ஆயுதம் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் செய்யணும் சும்மா வாக்கு வாங்கும் போது ஒண்ணு பேசி வாங்குறது அப்பெல்லாம் ஆக்கிரமிக்கும் ஒரு அடிப்படை அப்ப உள்ள அதிகாரிகள் தவறு பண்ணிட்டாங்கன்றாங்க நீங்க பட்டா கொடுத்துருக்கீங்க குடிமனை உரிமை கொடுத்துருக்கீங்க பிறகு ஏன் இடிக்க வர்றீங்கன்னா அன்னைக்கு வந்து அதிகாரி தப்பு அரசு தப்ப நிற்கிறது மக்கள் தப்பு பண்ணிட்டாங்கன்னு இடிக்கிறீங்க அரசாங்கம் தப்பு நிறுத்தி அதை என்ன பண்ணலாம் நீதிமன்றம் சொல்லிருச்சுங்கறீங்க நீதிமன்றம் தான் சொல்லிச்சு எங்கள் காவில தனி உறுதி சொல்லி நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லைப் பெரியாற்று நதிநீர் அணை அந்த அணை வந்து உரிமையா உறுதியா இருக்கு இடிக்க வேணா நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்க கேட்டுட்டு இருந்துட்டீங்களா இல்ல நீட்டை நாங்க நீக்குவோம் அது ஏன் சொல்றீங்க இல்ல நீதிமன்றம் சொல்லிடுச்ச ஒன்னும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்க அப்படி சொல்ல கொடுமை இதெல்லாம் இந்த இடத்தை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்ல பூங்கா அமைக்க போறோம் நடைபயிற்சி போறதுக்கு வந்து இந்த ஒரு இடம் தானா கூறது நதியா சாக்கடை காவாயா கூவம் நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை கழிவு நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா கழிவுநீர் ஓடுற சாக்கடையா அந்த காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார் எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்துல பயணிக்கிறீங்களா எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சே இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு யாரும் கட்டி தான் காட்டுத்தான் என் கூட வர்றீங்களா அதெல்லாம் ஏன் தோல்ல ஏன் தொடர் ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை அதிகார ஆதரவு இருக்கு அதனால தொடமாட்டேங்கிறார் இவன் எளிய மக்கள் வெறும் ஓட்டர்ஸ் அவ்வளவுதானே அதுல சந்தேகம் இல்லையே நீங்க பல இடங்கள்ல அங்க போது நான் போய் போறான்னு அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்ப தடுத்துட்டு தான் இடிச்சாங்க அங்கேயே காசாக்கரண்ட மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இருக்கிறதுக்கு இது தொல்லையா இருக்குது அதான் இடிக்கிறாங்க அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனசான்றோட சொல்ல சொல்லுவாங்க ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பா டாக்கர் நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரிய குப்பை எதுக்கு முன்ன இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்திலே எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி உலகில் பல்வேறு நாடுகள் இருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு குறிச்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கரணி ஏரிய குப்பமேடாக்கினவே யாரு எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது இன்னைக்கு அந்த பள்ளிக்கரணி ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சது யார் யார்க்க பதில் இருக்கு இது ஆக்கிரமி பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா தருமா எப்படி இந்த நீர்நிலை எப்படி நீ ஆதரிச்ச அந்த ஏரிய நீ எப்படி மூண எப்படி மூண குப்பையை போட்டு மூடி தள்ளிட்ட நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்க ஆஹ் நீர் நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்னுட்டு ஏய் வள்ளுவர் கோட்டம் இதுல கட்டிருக்கோம் நீரின்றி அமையாத உலகம்னு வாடினவென் கோட்டம் எதுல கட்டிருங்க அந்த ஏ பகுதிக்கு பேரு என்ன லேக் ஏரியா லேக் எங்க லேக் எங்கன்னு கேளு அந்துட்டு போறியாம்பா ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்ப கட்டிட்டு பேரு லேக் ஏரியா ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டா செஞ்ச பெருமக்கள் யாரு அதுக்கு ஒரு உத்தரவை வாங்கி இடிச்சிருமா இங்க வாழ்ற எல்லாரையும் வெற்றிடுமா நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி அது அரசு தவறு இருக்கு அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு அன்னைக்கு இருந்த அதிகாரம் அன்னைக்கு இருந்த கவுன்சிலர் அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமை எல்லாம் விட்ட வாங்கி தின்ட்டு இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அதுக்கு ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும் அதை விட்டுட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போடா இனிமே இங்கேயும் ஆக்கிரமிக்க மாட்டீங்க ஆக்கிரமிப்புகளை தடுத்து நான் ஒரு பட்டியல் வெளியிடுற எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கேன் இடிச்சிருவீங்களா இடிப்பீங்களா குரல் இல்ல அவனுக்கு நாதி இல்ல வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறுக்கோ இங்கே மதிப்பு இல்ல அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்ல பாக்குறதுக்கு கண்களும் அது ஒண்ணு பேசி என்ன இருக்கு ஆமா இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளவு நாள் நீட்டிச்சு வச்சோம் இப்ப திடீர்னு அதான் திடீர்னு நான் வந்து எங்க அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன் அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் வந்த அதுலயே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்ல பயணம் பண்ணிட்டேன் அது சென்னையில இருந்தா இங்க வந்து படுத்துருக்கேன் சென்னையில இருந்திருந்தா இங்கே வந்து பாப்போம் கதறல் தான் அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க அறுபது வருஷமா இருக்க ஐயா மூணு தலைமுறை என் பிள்ளைக்கு போன மாசம் கல்யாணம் கற்பமா இருக்கா எடுத்துட்டு போய் நாங்க பத்து பேருக்கு வீட்டுக்கு பத்து பேருக்கு வாடகை கொடுப்போம் சின்ன சின்ன வீடு ஒரு லட்சம் ரூபாய் இருக்கிறாங்க பத்தாயிரம் வாடகை இருக்கிறாங்க நாங்க எங்க போய் குடுக்குறதுன்ற நாங்க சிறுக சிறுகு குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம் இப்ப இது இடிச்சுட்டா இதே மாதிரி ஐம்பது அறுபது லட்சம் போட்டு வேற இடத்துல வீடு கட்டுறது காசு இல்ல பத்து பேர் இருக்கிற வீட பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துல இத்தனை ஏழு ஒரு இடத்துல போய் படுத்துக்கன்னு இது சிறையை விட கொடுமையா இருக்கா இல்லையா அவங்க கதறலை எந்த மொழியில நான் மொழிபெயர்த்தோங்கிறது சொல்றது சொல்லுங்க கண்ணீர் கேது மொழி இது ஒன்னும் இந்த கொடுமையை ஒழி அது வந்து அவங்களுக்கு அதை பத்தி என்ன பிரச்சனை இருக்கு ஈடி ரைட்ல இருந்து தப்பிட்டு டெல்லி போக அதை பார்க்க பேச அதுக்குதான் நேரம் இருக்கு இதுக்கா நேரம் இருக்கு நீர்நிலையை பாதுகாக்கணும்னு பேசுற பெருமக்கள் அறிவார்ந்த சான்றோர்கள் மண்ணை மக்களை சுற்றுச்சூழலை எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள் இயற்கையின் ஆர்வலர்கள் நீங்க எல்லாம் கவனிக்க அரை எங்களும் ஆட்சி மணல் உருவாக நூறு ஆண்டு ஆகுங்கிறது அறிவியல் புவியியல் எல்லாம் சொல்லுது இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது முப்பது அடி நாற்பது அடி மண் வெட்டிக்கிட்டாள்னதே குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு முப்பது அடி நாப்பது அடி அள்ளி தனியா குளம் வெட்டா ஏறி வெட்டுறான்னு ஆத்துக்குள்ள வெட்டின பெருமக்கள் இவங்கதான் ஒரு மண்ணு கூட எல்லாம் அள்ளி தின்று முப்பத்தி ரெண்டு ஆறையும் கூட செஞ்சது இந்த பெருமக்கள் தான் அதெல்லாம் நீர்நிலையை விட என்னோட வாங்க வைகை என் ஊர்லதான் ஓடுது பரமக்குள்ள அந்த வைகை ஆற்றுல அவ்வளவு மணல் ஓடுகளுன்னு ஒரு வாய்க்கா போடு சொன்னது அவருக்கு மண்வெட்டிகிட்ட இழுத்து அதுல கார் ரூபா கொடுத்து குடிச்சிட்டு போவோம் நாங்கள்லாம் இன்னைக்கு எங்க ஆத்துல மண்ணு இல்ல கருவ மண்டி கிடக்குது எல்லா அந்த நகரங்களிலும் கழிவு ஓடுற போடுற காவாயா மாறிடுச்சு வைகள் இன்னைக்கு தாமிரபரணி கூப்பி சாய கழிவு எல்லாம் ஆலை கழிவு மற்றும் ஒரு கழிவு ஏரியா ஒரு காவாயா மாறிடுச்சு இதெல்லாம் நீர்நிலை பராமரிப்புல வருதா மலைகளை எல்லாம் கல்குவாரியா வெட்டி ஏத்தி போரியல மலை மழை பெற முடியாது மழையில்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு தெரியாத நீங்க நீர்நிலையை பற்றி பேசுறீங்க ஆறு எங்க இருந்து வருது ஆற பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை மார்பில் இருந்து அருவி வருது அருவிதான் ஆற உருவாக்குது ஆற பத்தி பேசுற மலையை நோக்கி கல்கோரி ஆக்கிட்டு நீ பூமி தாயின் மலை அறுத்து காசாக்குற நீ நீர்நிலையை பராமரிக்கிறத பத்தி பேசுறீங்க நீங்க குவாரி ஓனர்ஸ் கிரஸ்டர் வச்சிருக்கிறாரு ஐநூறு டிப்பர் ஓடுது நீங்க எல்லாம் இந்த நாட்டில பெரும் முதலாளிகள் செல்வந்தர்கள் சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள் நீரை பத்தி பேச உங்களுக்கு என்ன இருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது டிஎம்சி மழை மில்லி மீட்டர் மழை பெய்யுது நாலாயிரம் டிஎம்சி நாலாயிரம் டிஎம்சி எங்க அந்த நீர் நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு கர்நாடகால மண்டிட்டு கை கட்டி நிக்க வேண்டியது இருக்கு கையெந்தி நிக்க வேண்டியது இருக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தேங்க வழி இல்லாம கொண்டு அடுத்த நொடி கடல்ல விட்டுட்டு கடல் நீரை சுத்திகரிக்கணும் பேசுற அறிவாளர் அறிவாளிகள் தன் நாட்டை கொடுத்துட்டா நீ கடல் நீரை சுத்திகரிக்க ஐம்பதுனாயிரம் கோடி ஐம்பதனாயிரம் கோடிக்கு கணக்கு இல்லாத ஏரி குளங்களை வெட்டி இருந்தா எவ்வளவு நீர் ஐம்பதனாயிரம் கோடிக்கு ஆட்சி செய்யற லட்சணம் உட்கார்ந்துக்கிட்டு நான் நீர்நிலையை பாது மக்கள் இந்த வீடு கட்டி வாழ்ற இந்த இடத்துல அனங்காபுத்தூர்ல எடுத்து எடுத்துட்டு அப்படியே நீர்நிலைய பாதுகாக்கிற பாதுகாவலர்னு பட்டம் வாங்கிட்டு போறேன் தீர்வு அதிகாரம் அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான் அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு அதுல கண்ணீர் இல்ல அதுகள் காதுகளே கிடையாதுங்கிறான் அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுரா கண் இருக்குடா அது பார்க்கும் கண்ணீர் வராதுராங்கிறான் அது நீண்ட கால்களும் அகல வாயும் தான்டா அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற இந்த மக்களை மிசி மிதிச்சு நசுக்கும் அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும் இதுதான் அதிகாரம் இந்த கொடுமையான இந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது ஒண்ணும் கிடையாது இடம் ஒதுக்கல் அவர் சொறாரு இந்த பகுதியில அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்கிற ஒவ்வொரு சென்று இடம் இல்லைன்ற ஆனா நாங்க ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த மலைமலை நகர்ல மறைமலை நகர்ல தைலாபுரம்ங்கிற ஒரு பகுதியில கொடுத்துருக்கோம் அது தென்னரசன் எங்கால் சொல்றாரு அது இன்னொரு இது இருக்கும் ஒரு ரெண்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் கால் நீட்டி படுக்கிறதே கடினம் அதுல பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும் அது இதயம் இருக்கிறவர்கள் மனச்சான்று இருக்கிறவர்கள் ஆட்சியில தான் அதை யோசிப்பாங்க மக்களை பத்திரமா வாழ்விடும் பெருந்தலைவர் காமராஜர் வகை கட்டும்போது

இது எப்படி ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்துறதா வருது எப்படி வருது அப்ப இங்க இது பட்டா வழங்கப்படாதது குற்றமா இல்ல இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா அப்ப இந்த கேள்விக்கு ஏத்த பதில் இருக்கு சர்வே நம்பர் சர்வே நம்பர் நதி நதி நீர் ஓடிட அவங்க சொல்றாங்களா அந்த நீர் ஓடுற அந்த காவாய் அந்த வாய்க்கால் அந்த நதி அந்த அதுல இந்த சர்வே இது ஆக்கிரமிப்பா இல்லையா இந்த சர்வே ஆக்கிரமிப்பு இல்ல இந்த சர்வே ஆக்கிரமிப்பு அப்படி வருதா ஆட்சியாளர்கள் அதிகாரிங்கிறவர் யாரு கீழே வேலை செய்யறாரு இப்ப காவல்துறை இப்ப கடுமையா நடக்குது யாரோட உத்தரவுல நடக்குது காவல்துறை யாரு கீழே இருக்கு அதையே நீங்க அன்னை உள்ள சத்தமா பேசுறீ நீங்க சத்தமா சொல்ல மாட்டீங்க முதல்வர் இப்ப இங்க இருக்காரு அவுட் ஆப் கண்ட்ரோல்னாரு இப்போ அண்டர் கண்ட்ரோல்ல இருக்காரு இது இது பேச்சு சில கால் சொல்றது தாங்க முடியாத வலியும் வேதனையும் என்ன செய்யறது சிரிச்சு ஆத்திக்க வேண்டியதா அந்த நிதி ஆயக் மொத்த நிதி இங்க இருக்கிறதுனால அதனால அத தவிர்க்க முடியாம போக வேண்டியதாயிருச்சு தேவைன்னா ஐயா துரைமுருகன் போறாரு தேவைன்னா நம்ம தம்பி செந்தில் பாலாஜி போறாங்க தேவைன்னா ஐயா போயிருந்த இப்ப நீங்க இடி ரைட் இடி ரைடு இடி நீங்க எல்லாம் நம்ம ஒரு பேசி ஒரு முடிவு இந்த சோதனை இன்கம் டாக்ஸ் வருமான வரி சோதனை இந்த அமலாக்கறத்துறை சோதனை உள்ள போறது நமக்கு தெரியுது ஆனா உள்ள வெளியில போறது எப்போ அந்த சோதனை முடிஞ்சதுன்னு யாருக்காவது தெரியல தெரியாது அங்க சோதிச்சு அதுல என்ன எடுத்த அவரு முறைகேடா இவ்வளவு பணம் வச்சிருந்தார் இவ்வளவு நகை வச்சிருந்தார் இவ்வளவு சொத்து சேர்த்து ஆவணங்கள் இருக்கு ஏன் மக்கள் காசுல சம்பளம் வாங்குற நீ மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற உனக்கு என்ன பிரச்சனை நீ ரைடு போன நீ வருமான வரி சோதனை போன போன முறைகேடா ஒரு ஆயிரம் கோடி வச்சிருந்தாப்ல இந்த எடுத்த கொண்டு போறோம் என்கிட்ட சொல்லு சொல்லு என்கிட்ட சொல்லு நீ பாடுக்குள்ள போறா உள்ள போறத போறா அப்புறம் எப்ப போறா திருப்பின்னு தெரிய மாட்டேது என்ன பண்றாங்க தெரிய மாட்டேது டாஸ்மாக்ல வந்து ஒரு லட்சம் கோடி நீங்க ஒரு வாரம் கழிச்சு வெறும் ஆயிரம் கோடி நீங்க அதுக்காக நடவடிக்கை இருக்கா சந்திரசேகராவ் மகளை இதே சாரா இதே டாஸ்மாக் இது தான் கைது பண்ணுவீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியே காலி பண்ணீங்க அவரை கைது பண்ணி உள்ள போட்டீங்க இதே இதே சாரா இருந்தா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல்வரை இதே கூலர்ல தான் கைது பண்ணீங்க ஏன் இங்கே ஒண்ணு நடவடிக்கை இல்ல ஏன் இல்ல டாஸ்மார்க் அந்த உடைய ஆட்சியர் விசாவின் வீட்டில் குடும்பத்தையே குடி கொண்டு விசாரிக்கவில்லை இவங்க குடும்பங்கள்ல ஒருத்தரை கூட குடி கொண்டு விசாரிக்கலை என்னது என்ன புரியுது நீங்க யோசிச்சு பாருங்க பாகிஸ்தான் போர் பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போர் ஓரை ஆதரிச்சு ரெண்டே ரெண்டு முதலமைச்சர் தான் பேரணி நடத்தி இருக்காங்க ஒண்ணு டெல்லி முதலமைச்சர் பிஜேபி முதலமைச்சர் இன்னொன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ முதலமைச்சர் ரெண்டு பேருன்னா பேரணி கொடிய புடிச்சே ஆனா அவங்க எல்லாரும் சொல்றது மற்றவனை எல்லாம் பிஜேபி பிஜேபியோட கூட்டணி ஐயா வச்சுக்க சந்திர கூட போல குமார் கூட போல இப்ப இந்த போரை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு உலக நாடுகளுக்கு போக ஒரு ஏழு பேர் கொண்ட குழு அதுல பி பிஜேபி அதிமுக கூட்டணி அதுல ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் பொண்ணு ஐயா தம்பிது ஒரு சி வி ஐயா இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அந்த குழுவுல இடம் இல்ல கூட்டணியே வைக்காத திமுக இருக்கும் அம்மையார் கனிமொழிக்கு அந்த குழுவுல இடம் இருக்குது இப்ப யாரு உண்மையிலே கூட்டணி என்ன அமைதி ஆயிட்டியா கேக்குறதுக்கு ஏழு பேர் கொண்ட குழுல போற நியாயப்படுத்தி பேச அந்த பேசுற இடத்துல தீவிரவாதி எப்படி உள்ள விட்டீங்க அவன் எப்படி உள்ள வந்தா வந்ததும் தெரியல அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அத்தனை பேரையும் சுட்டு கொண்டுட்டு போனான்ல சுட்ட உடனே டாப்புன ஏன் சுற்றி வளைச்சு அவனை கைது பண்ணல வந்ததும் தெரியல போனதும் தெரியல செத்தது மட்டும்தான் தெரியுது அது எப்படி அதுக்கும் விளக்கம் மேல இந்தியா வாங்க என் நாடு என்னத்துக்கு எந்த நாட்டுல போய் இந்த போற நியாயப்படுத்தி பேச எதுக்கு வருது நான் எந்த நாட்டுல போய் நியாயப்படுத்தணும் என் நாட்டோட பாதுகாப்பு நான் போர் தொடுத்தேன் அதை எந்த நாட்டுல விளக்கம் அளிக்கணும் விளக்கம் அளிக்கிற நீங்கள் மணிப்பூர் கலவர ஏன் நடந்ததுன்னு ஒரு விளக்கம் அதை நியாயப்படுத்தி பேசிக்குவாங்க அதையும் பேசுவீங்களா குஜராத் கலவரத்தை பேசுவீங்களா இதுல இருபத்தாறு பேர் தான் கொல்லப்பட்டான் அதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டான் அதை பேசுவீங்களா ஏன்னா நீங்க குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசின பெரும் மக்கள் தான் திமுக இருக்கிற தலைவர் இப்ப இந்த அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது அதுக்கு நடவடிக்கை அப்படிதான் இருக்குது பொள்ளாச்சி பாலியல் குற்றத்துக்கு அப்படிதான் நடந்தது என்ன நடவடிக்கை இருந்தது அந்த கட்சியில அந்த கட்சியில வாய்கள் நிறைய இருக்கு அவங்க எல்லாம் இப்ப என்ன பேசுறாங்க பெண்ணியவாதிகள் பெருமக்கள் இருக்கிறாங்க எனக்கு எதிராக போராட மனு கொடுக்க மகளிரான எல்லாம் போன பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் இப்ப என்ன பண்ணுவாங்க இவங்களையெல்லாம் எல்லாம் பெண்கள் கணக்கில சேர்க்கலையா அவங்க கட்சிக்காரன் செஞ்சிட்டா அது தர்மம் அது நியாயம் அது பிரச்சனை கிடையாது மற்றவன் அது பெரிய பிரச்சனை நடவடிக்கை எடுத்துருந்தா சொல்லுங்க எடுத்திருக்காங்கள எடுத்திருக்காங்கள கட்சி அவருதா ஆட்சியாருது கட்சி அவருது நீக்கிட்டாரு ஆட்சி யாருது ஆட்சி யாருது சொல்லுங்க அவரு தானே ஐயாவுடைய தானே ஏன் நடவடிக்கை எடுக்கல ஏன் நடவடிக்கை எடுக்கல சாராயசு போத பொருகாசில தான் நடக்குது அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அமலாக்கத்துறை கேள்விப்பா அதுதான் தெரிஞ்சிருச்சா அதுக்கு என்ன ஆக்சன் என்ன நல்லது இடிய ஒரு நாள் இதே மாதிரி எல்லாத்தையும் சாம்ராஜ்யத்தை பாருங்க